தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார். இன்றைய நாளில் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தப் போகிறோம், தங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றும் அநேகருடைய ஆத்துமா தவிக்கிறதா இருக்கிறது. இன்று நீங்கள் எதை நினைத்தும் கவலைப்படாதீர்கள். உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் மிகுந்த கடன் தொல்லையால் மனைவி மற்றும் அவனுடைய நான்கு குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தான். அதற்காக அவன் அருகில் கயறு, விஷம், கத்தி என சில பொருட்களை தன் முன்னே வைத்துவிட்டு எதை கொண்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என குழப்பத்தில் இருந்தான். இதை பார்த்த அந்த மனிதனின் கடைசி மகன், அப்பா, சாவதற்கே இத்தனை வழி இருக்கும்போது பிழைப்பதற்கு ஒரு வழி கூடவா இருக்காதா என சொன்னான். அப்பொழுது அவனுடைய தகப்பனார் உலகத்தை பற்றி புரிந்து கொண்டார். நம்முடைய ஆத்துமா அழிவு நோக்கி செல்வதால் பயன் என்ன என யோசித்து கடவுளை தேட ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பிரச்சனைகளை கண்டு கலங்கி போய் இருக்கிறீர்களா? நீங்கள் நன்றாக வாழ்வதற்கும் நீங்கள் இந்த உலகத்தில் சுகமாயிருப்பதற்கும் உங்கள் ஆத்துமாவை தேவன் தேற்றுகிறவராய் இருக்கிறார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்பதற்கேற்ப நீங்கள் தேவனை நம்பி தேவனை சார்ந்து வாழும்போது அவர் உங்களுக்கு பல வழிகளை திறப்பார். உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் உங்களை ஆற்றி தேற்றி பாதுகாத்து அநேகர் மத்தியில் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.